வணக்கம். இன்றைக்கு இலங்கை தமிழரசு கட்சியினுடைய அரசியல் குழுவும் அரசியல் தீர்வு சம்பந்தமான விடயங்களை கையாள்வதற்கென்று மத்திய செயற்குழுவினாலே நியமிக்கப்பட்ட ஏழு பேர் கொண்ட குழுவும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் சேர்ந்து ஒரு கூட்டம் நடத்தியிருக்கிறோம். உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் நடந்த பிறகு கட்சியினுடைய மேலிடத்தில் கூட்டங்கள் இன்னமும் ஒன்றும் சரியாக நடத்தப்பட இல்லை. ஆகையினால மத்திய செயற்குழு கூட்டம் ஒன்றை நடத்துவதற்கு முன்னதாக உடனடியாக கையாளப்பட வேண்டிய சில விஷயங்கள் சம்பந்தமாக குறைந்தது எங்களுடைய இந்த உயர்மட்ட குழு, அதாவது அரசியல் குழு சந்திக்க வேண்டும் என்று தீர்மானித்திருந்தோம். தலைவருடைய அறிவுரையின் பேரில். அதோட நாங்கள் இந்த அரசியல் குழு, அரசியல் தீர்வு சம்பந்தமான குழு, மற்றது பாராளுமன்ற உறுப்பினர்கள் இதில் முக்கிய இடம் வகிக்கிறார்கள். பாராளுமன்றத்தில் கட்சி நிலைப்பாடுகள் சம்பந்தமான விடயங்கள் எடுக்கப்படுது. ஆகையினால்தான் இந்த இதொரு ஒரு அங்கமான ஒரு கூட்டம் அல்ல. இந்த மூன்று தரப்பையும் ஒன்றாக சேர் சேர்த்து நடத்தப்பட்ட கூட்டம். இதில் நாங்கள் பிரதானமாக கவனம் செலுத்தினது உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகளை பற்றி. எங்களுடைய கட்சி ஐம்பத்தி எட்டு உள்ளூராட்சி சபைகளில் போட்டியிட்டது வடக்கும் கிழக்கிலையும். அதில் பத்து பன்னெண்டு சபைகளில் தமிழ் மக்களே பெரும்பான்மையாக இல்லை. அந்தந்த சபைகளில் நாங்கள் எங்களுக்கு ஒருவர் இருவர் மூவர் என்று பிரதிநிதித்துவத்துக்காக போட்டியிடுற சபைகள். ஆகவே ஒரு நாற்பத்தஞ்சு சபைகள் போல தான் தமிழ் மக்களே பெரும்பான்மையாக வாழுகிற சபைகள். அதில் முப்பத்தி நாலு சபைகளில் நாங்கள் நிர்வாகங்களை அமைத்திருக்கிறோம். இலங்கையிலேயே இரண்டாவது இடத்தை, அதாவது உள்ளூராட்சி மன்றங்கள் நிர்வாகங்களை அமைத்த கட்சிகள் என்ற வீதியிலே அரசாங்க கட்சிக்கு அடுத்ததாக இரண்டாவது அதிகூடிய எண்ணிக்கையான சபைகளில் நிர்வாகத்தை அமைச்ச கட்சியாக இலங்கை தமிழரசு கட்சி இருக்குது. அது ஒன்று. கடந்த காலங்களில் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக நாங்கள் செயற்பட்டு போட்டியிட்டு பெற்ற ஆசனங்களை விட இலங்கை தமிழரசு கட்சி கூடுதலான உறுப்பினர்களை வென்றிருக்கிறோம். சபை நிர்வாகங்களையும் தமிழரசு கட்சிக்கு மிகவும் கூடுதலானதாக கிடைத்திருக்கிறது. ஓரிரு இடங்களில் சில சில பின்னடைவுகள் இருந்திருக்கு. விசேஷமாக மன்னார் மாவட்டத்தில் எந்த சபையிலையும் நாங்கள் நிர்வாகம் அமைக்கவில்லை.
இங்கே யாழ்ப்பாணத்தில் வலி கிழக்கில் நாங்கள் அமைத்திருக்க வேண்டும். அது இரகசிய வாக்கெடுப்பு என்றொன்று கொண்டு வரப்பட்டது காரணத்தினால் மட்டும் நாங்கள் நிர்வாகத்தை அமைக்க முடியாமல் கை நழுவி போயிருக்கிறது. அப்படி ஓரிரு சதித்திட்டங்கள் சில சில இடங்களில் நடந்ததுனால இல்லை என்று சொன்னால் நாங்கள் ஆரம்பத்திலே நான் சொன்னதைப் போல் நாற்பது சபைகளில் நாங்கள் இலகுவாக நிர்வாகங்களை அமைத்திருக்க வேண்டும். ஆனால் அது அது நடந்தது நடந்திருக்கிறது. எங்களுடைய கையில், கட்சியுடைய கையில் பாரிய பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது, இந்த சபைகளுடைய நிர்வாகங்கள் சம்பந்தமான பொறுப்பு. ஆகவே எங்களுடைய தவிசாளர்கள், உப தவிசாளர்கள் என்பதற்கும் மேலதிகமாக உள்ளூராட்சி சபை உறுப்பினர்கள், எங்களுடைய வெவ்வேறு வட்டாரங்களில் போட்டியிட்டவர்கள், அதில் வெற்றி பெறாமல் இருந்தாலும் கூட போட்டியிட்ட வேட்பாளர்கள் அனைவரையும் நாங்கள் ஒன்று சேர்த்து சில தெளிவூட்டல்கள், அவர்களுடைய செயன்முறைக்கான வழிகாட்டல்கள் நடத்துவதற்கு தீர்மானித்திருக்கிறோம்.